பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 25 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க முதலமைச்சர் MK. STALIN உத்தரவிட்டுள்ளார். கடந்த 6 ஆண்டுகளாக நடைபெற்று வந்த வழக்கு விசாரணை நிறைவடைந்த நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கோவை கூடுதல் மகளிர் நீதிமன்றம் செவ்வாய்க்கிழமை தீர்ப்பு வழங்கியது. 9 பேரும் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளித்து சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து நீதிபதி நந்தினி தேவி ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக தண்டனை விவரத்தை வாசித்தார். அதன்படி ஒவ்வொரு குற்றவாளிகளுக்கும் அவர்கள் குற்றத்தில் ஈடுபட்டதை பொறுத்து 1 முதல் 5 ஆயுள் வரை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் பாதிக்கப்பட்ட 8 பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கூடுதல் நிவாரணத் தொகை வழங்க முதலமைச்சர் MK. STALIN உத்தரவிட்டுள்ளார். நீதிமன்றம் மொத்தம் 85 லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்க உத்தரவிட்ட நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒவ்வொருவருக்கும் தலா 25 லட்சம் நிவாரணத் தொகை வழங்க உத்தரவிட்டுள்ளார். நியாயத்திற்காக துணிச்சலுடன் போராடிய பெண்களின் தைரியம் பாராட்டுக்குரியது என்று முதலமைச்சர் தெரிவித்துள்ளார்.